ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஆறு சிறகடிக்க ஆசை சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பாட்டி வந்து மனோஜ் வந்து மாதம் மாதம் வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும், கொடுத்து அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோடனே இப்போ விஜயா கிட்ட நீ தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னோடனே இப்போ விஜயா என்னடா உன்னால தானே எல்லா பிரச்சனை கொடுக்குறேன்னு சொல்லு அப்படின்னோடனே இப்போ அப்படியே மண்டையாட்டிட்டு உள்ளே போயிடுறாரு மனோஜ். பின்னாடியே ரோகிணியும் போயிடுறாங்க. இப்போ உள்ளே போனோடனே ரோகிணி வந்து உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்காடா அறிவு இருக்காடான்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன ரோகிணின்னொடனே அந்த நகை விஷயத்தை விட அந்த இருபத்தேழு லட்சத்தில் உனக்கும் பங்கு இருக்குல்ல, உன்னோட ஷேர் ஒம்பது லட்சம் இருக்குல்ல, மீதி பதினெட்டு லட்சம் தானே நீ கொடுக்கணும். உடனே ஆமாம்ல இரு இப்போ உடனே போய் சொல்லிடுறேன்னொடனே இப்போ நான் நீ எதனாச்சும் சொன்னேன்னா நான் தான் சொல்லி தந்தேன்னு சொல்லுவாங்க, அதனால வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வர உள்ளே வராங்க. அப்போ விஜயா வந்தோடனே இங்கே பாரு இந்த பண விஷயத்தினால எனக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம்னு, மொத இந்த மாதிரி நான் எதுவும் பண்ணாமல் இந்த மாதிரி உங்கள் அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, எங்கள் மாமியார் பற்றி என்னை எப்படி என்ன அதிகாரம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு விஜயா வர இங்கே வந்து கத்துறாங்க. கத்திட்டு ரோஹிணி கிட்ட உங்கள் அப்பா கிட்ட சொல்லி எப்படின்னாச்சும் காசு ரெடி பண்ணுமா அப்படின்னோடனே இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா அவங்க அப்பாவே ஜெயிலெல்லாம் இருக்காரு அப்படின்னோடனே ஏன் கடை திறக்கும் போது மட்டும் காசு அனுப்புனார்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மனோஜ் கிட்ட போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உன்னை பெத்தனால எனக்கும் அவஸ்தை, உன்னை கட்டுனால ரோஹிணிக்கு அவஸ்தைன்னு சொல்லிட்டு போகும்போது இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா உங்க எல்லா பிரச்சனையும் உங்களால தாம்மா அப்படின்னோடனே இப்போ விஜய் நின்று திரும்பி பார்க்குறாங்க. ஆமாம் என்னோடய நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த முத்துப்பையில பெத்தீங்க அப்படின்னோடனே இப்போ விஜயா சொல்கிறாங்க அவன் பிரச்சனை இல்லைடா நீ தான் பிரச்சனை, உன்னையே நான் பெற்றிருக்க கூடாது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ரோஹிணி என்னடா என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பாட்டி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இப்போ அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க பேருக்கு ரெண்டு பேருமா மாற்றி மாற்றி தோசை ஊற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஆள் ஆளுக்கு எங்களுக்குன்னா ஊற்ற தெரியாது அப்படின்னோடனே இப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா நானே ஊற்றுறேன் பாட்டி அப்படின்னோடனே இப்போ முத்து என்ன சொல்கிறாரு, ஆமாம் வாமா நீ தான் வந்து தியாக செம்மல், அதான் பாட்டி சொல்கிறாங்களே பெரிய கர்ண பிரபு போய் உட்காராங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொதல் வந்து அண்ணாமலையும் விஜயாவும் போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தோசை ஊற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் போகும்போது மனோஜுக்கு தோசையே ஊற்ற தெரியல, ரோஹிணி சொல்லி கொடுக்குறாங்க. அப்புறமா ஸ்ருதியும் ரவியும் போகிறாங்க. அப்போ உடனே தோசைக்கு மாவு ஊற்ற சொல்லி கொடுக்குறாரு. இப்போ தோசையை மாற்றி போடு அப்படின்னு சொல்லும்போது தோசை கல்லையே மாற்றி போட்டுறாங்க ஸ்ருதி. ஐயோ அம்மா நீ போம்மா நானே சுட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறமா இவங்க பசங்க மூணு பேருமா சேர்ந்து சாம்பார் வைக்கிறாங்க. அப்புறமா எல்லாருமா சேர்ந்து சாப்பிடும்போது பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கவுங்க சாப்பிடக்கூடாது மாற்றி மாற்றி ஊட்டி விட சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொமான்டிக் பிரேக்ஃபாஸ்ட்டாக மாற்றிட்டீங்க பாட்டி, நீங்கள் என்ன லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட ஸ்ருதி வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து ஒரு மொட்டை கடிதாசி வருது. இந்த மாதிரி நான் யாருன்னு தேடாதீங்க, யாருன்னு விசாரிக்கவும் செய்யாதீங்க, உங்கள் மேலே இதில் தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரையும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் வருது. அதை கொண்டு போய் ரோஹிணி கிட்ட காட்டும்போது ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா உன்னை ப்ராங்க் கூட பண்ணலாம்ல, நீ வந்து இதெல்லாம் பெருசாக நடந்து இது பண்ணாதனோடனே இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, ப்ராங்க்னா வீடு இந்த மாதிரி கேமரா வச்சு தான் பண்ணுவாங்க, இது எனக்கு யாரோ என் மேலே எனக்கு என்னமோ பிரச்சனை இருக்குது, அதனால ஏதோ பெருசாக வரப்போகுது, என் மேலே யாரோ அக்கறையில் தான் இதை அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அதோடு என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.